வருஷத்தில் 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 100, 110 மரத்துக்கு மேலே இருக்குது.
ம். ஏ, இந்த வருஷத்துக்குள்ளே?
ம், இதுக்குள்ளேயே.
இதுக்குள்ளே 110.
ம்.
இப்போ புதுசாக வைக்காத கன்று?
வைக்காம, சேர்க்காம.
இல்லை, எல்லாம் சேர்த்தான்.
சரி, சேர்க்கல.
சேர்க்கலை.
ம்.
இப்போ அப்போனா இதுக்குள்ளே
இதுக்குள்ளே அதே ஒரு வருஷத்துக்கு தான் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 15, 15, 30, 45, 60, 75, 80, 90, 95, 110, 110, அதில் ஒரு 125, 135, 140, 155 மரத்துக்கிட்ட இருக்குது.
200 வச்சுக்கவே. ம். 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 100 இப்போ மொத்தம் ரெண்டும் சேர்த்து 250.
55 மரத்துக்கிட்ட இருக்குது. 255 மரத்துக்கிட்ட இருக்குது.
50 மரம் வந்தாலே போதும் நம்மளுக்கு.
போதும்.
ஆ, 50 மரம்.
ம். 250 மரத்தில் எப்படி 100 மரம் வந்தால் போதாதா?
அது ஒரு 10 தேக்க மரம் வந்துச்சு, நல்ல மரம் வந்துச்சுன்னா, அதான் 10 தேக்க மரம் நல்ல மரம் நிற்கிதே.
ம். இந்த 10 மரம்லாம் கிளம்பிடுச்சு, அதுக்குன்னு இல்லைன்னா.
ஆ.
தேக்க மரமே 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14 மரம் இருக்குது. 14 மரம், இந்த 15 மரமும் தெளிவான மரமாக தான் இருக்குது.
ஒரு வாது ரெண்டு வாது போதும். ஒரு வாது வெட்டி விட்டுறியா? வேணாமா?
இதுலையா?
ஆ,
இந்த
வேணாமா?
ரெண்டு பிரிஞ்சு தானே இருக்குது. சைஸாக தானே போகுது, சைஸாக தானே இருக்குது.
சரி விட்டுரு.
ரெண்டுமே சைஸ் தானே.
சரி விட்டுரு. அது முதலே வெட்டியிருக்கணும்.
அண்ணே,
ம்.
இதுதான் கண்ணு வச்சது.
இந்த இடத்துல ஒரு கணம் இருக்குண்ணே, 7 அடிக்கு இருக்குண்ணே.
ம். 7 அடிக்கு.
ம்.
ம். வணக்கம் தமிழகம் பாந்தன் சேனல் தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா இல்லைன்னு தெரியலை. ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காண்டி மயில் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காண்டி ஒரு சில இடங்களில் வந்து மரம் நட்டேன். 3 ரூபா, 6 ரூபா, 12 ரூபா அந்த மாதிரி. சரியா? ஏன்னா அந்த விலை உயர்வான விலை காசு கொடுத்து வாங்கி வச்சு வளர்த்த கன்று தான் பயங்கரமான கன்று. அதெல்லாம் சோம்பேறித்தனம் அப்படி தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி செடிகளை வாங்கி வச்சுட்டு காசு பார்க்குறது, மரத்தை வச்சுட்டு காசை நினைக்கவே நினைக்காதீங்க. சரியா? நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. மரம் அது ஒரு ஆசைக்கு அவ்வளோதான். அது விலை இந்த விலைக்கு போகும். மனக்கோட்டை கட்டி மயில் மனக்கோட்டை கட்டிட்டு நீங்கள் வந்து மரத்தை வைக்காதீங்க. மனக்கோட்டை கட்டி எதுலையும் இறங்காதீங்க. மரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யோசிக்க தன்மையாக நீங்கள் யோசிக்க கூட மாட்டீங்க. அந்த மரம் விலை ஜாஸ்தி போகும். நீங்கள் இத்தனை வருஷமாக நீங்கள் வந்து கட்டி கோத்து கட்டி காப்பாற்றி முள்ளு கம்பி போட்டு வளர்த்த மரங்கள் தண்ணிங்க ஃபுல்லாக தண்ணிங்க, தோப்பு முழு தண்ணிங்க, அதெல்லாம் அப்படி நடக்க முடியல. அந்த மரங்கள் வந்து விலை போகாது. அதனால் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, மரங்கள் நல்ல உங்களுக்கு கிடைக்கும்.
மரங்களை பொறுத்த வரைக்கும் பிடிச்ச மரத்தை நடுங்க, மணக்கோட்டை கட்டி மரத்தை நடாதீங்க. வாங்க இந்த மரத்தெல்லாம் காமிக்கிறேன். நான் வச்ச மரங்களை நான் முன்னாடி வச்சுருப்பேன்ல, 5 அடிக்கு 5 அடி, அந்த மரம் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரியா? கேட்டு போட்ட தம்பிங்க இவங்க தான். அன்றைக்கி இந்த ஒரு பச்சை கேட்டு போட்டு திருப்பிய அது இப்போ காஞ்சிருச்சு. மூங்கி படலில் வச்சு அடிச்சிருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. வேறு லெவல் கேட்டுங்க. அது
அங்கே போகணும், மேலே லாக் பண்ணிட்டு போயிரு.
தம்பியை தான் போட்டது. பாருங்க கேட்டேன், அவங்க போட்டது தான். அர்ஜுன், மிஸ்டர் ரஞ்சித். வணக்கம் தோழர், மாதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். மரங்கள் சொல்லும் கதை. என்னோடய 5க்கு 5 அடி கான்செப்ட் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். எதுக்காண்டி வச்சேன்? நான் முன்னாடி சின்னவனாக இருக்கும்போது ஒரு 22 வயசு அந்த மாதிரி, 24 வயசு 23 வயசு இருக்கும்போது செடிகளை வந்து 24 வயசு இருக்கும்போது செடிகளை வாங்கிட்டு வந்துட்டு களத்தில் <clears throat> நெல் களத்தில் வச்சு செடியை நிறையா வாங்கிட்டு வந்துட்டேன். நெல் களத்தில் வச்சேன். அப்போ தான் 5க்கு 5 அடி வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு எல்லா மரங்களும் நிற்கணுங்கிற ஆசையில் தான் வச்சது. ஆனால் மரங்கள் வளர்ச்சியை பார்த்துட்டு நான் மிரண்டு போயிட்டேன். அது எல்லா மரங்களுமே 5க்கு 5 நீங்கள் வச்சுட்டு வந்தீங்கன்னா அப்படி வராது. இது வந்து எப்படின்னா, எனக்கு வந்து எல்லா மரங்களும் நிற்கணும், உயிரோடு நிற்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் நான் வச்சது. இதை நீங்கள் பின்பற்றுவீங்களா அப்படிலாம் எனக்கு நான் வந்து இதை பின்பற்ற வேண்டாம்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்னோடய ஹாபி அப்படின்னா எனக்கு எல்லா மரங்களும் நிற்கணும் அப்படிங்கிறது தான். சரியா? இன்னொரு விஷயம் நான் இதில் கண்டுக்கிட்டது என்னென்னா, என்னோடய கான்செப்ட் பார்த்தீங்கன்னா காடு தான். இந்த வந்து 5க்கு 5 நான் என்ன பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே நான் சாதா பணம் வாங்கிட்டு வந்திருப்பேன் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி. என்னோட பழைய காணொலியை பாருங்க. ஒரு கரோ என்னோட நான் என்ன கண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காடு இந்த மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 5க்கு 5 அடி வைக்கிறதில்ல, ஒரே நேர் வாக்கில் தான் போகும் மரங்கள். எங்கிட்டு கிளையெல்லாம் உடைக்காது. எங்கே அதுக்கு வெயில் கரெக்டாக கிடைக்குதோ அந்த இடத்துல போயிட்டு கிளை வெடிக்கும். சரி, இப்போ உங்கள் மரத்தெல்லாம் காமிக்கிறேன். இப்போ இந்த சாத்தப்பணம் வாங்கின மரங்கள்லாம் இதில் என்ன விஷயம் நல்ல விஷயம் பார்த்துருக்கேன்னா, இதில் வந்து இந்த 5க்கு 5 அடியில் எல்லா மரங்களுமே உங்களுக்கு வந்து கிளம்பி பெருசாக பெருத்து வந்துருமா அப்படின்லாம் இருக்காது. அது ஒரு 10 மரம் நிற்கிற இடத்துல ஒரு 3 மரம் பெருக்கும். என்னோட அதுக்கு நான் என்ன அதில் கணிச்சு பார்த்ததுன்னா, அந்த 3 மரமும் இது வந்து மேல் நெல், வாழை, தென்னை, இதர மாதிரி இந்த மக்காச்சோளம் இது மாதிரிலாம் இதெல்லாம் பயிர்கள்லாம் வந்து என்னென்னா மேலோட்டமாக இருக்கிற இதை தான் வந்து ரொம்ப ஆணிவேர் விட்டு உள்ளே போகாது. நம்மளோட விவசாயம் நம்மலாம் என்ன மாதிரி விவசாயிகள்னா நெல், நம்மளோட பாரம்பரிய விவசாயம் நெல், கரும்பு, சோளம், கேப்பை இது மாதிரி பயிரிட்டு இருந்திருக்கோம். மர விவசாயம் வந்து இப்போ தான் நம்ம பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். சரியா? நம்மளோட மரங்கள் இருக்கும், தேக்க மரங்கள் வச்சுருப்போம். இது இதர பூவரசு, நாட்டு வாகை, இந்த மாதிரி மரங்கள் நம்ம காட்டு மரங்கள் நம்ம ஊரில் வீட்டில் இருந்திருக்கும். சரி, சில காட்டு மரங்கள்.
இப்போ தான் அந்த புது வகையான மரங்கள் வைக்கிறோம். இதில் நான் என்ன பார்த்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரங்கள் வந்து நான் ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து கீழே உள்ள இதை எடுத்துக்க ஆணி வேர் விட்டு உள்ளே தான் போக போகுது. அஞ்சு கஞ்சியில் நான் பார்த்த விஷயம் என்னென்னா, இது வந்து மேலே போகாமல் கீழே பூமியில் வந்து நம்மளோட மேல் சத்து உள்ள மண்ணில் சத்தை தான் நம்மளோட பயிர் வகைகள்லாம் எடுத்துருக்கு. மரப்பயிர் என்ன செய்யும்னா, அதை வந்து கீழே உள்ள சத்துக்களை தான் எடுக்கும். அது எவ்வளோக்கு எவ்வளோ வேறு எவ்வளோ தூரமாக போகணும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். மர வேர்கள் சில வேர்கள்லாம் நிறையா எவ்வளோ தூரத்துக்குலாம் ட்ராவல் பண்ணும். ஸோ அதனால் தேடும் எங்கெங்கே அது சத்துக்கள் இருக்குது, அந்த எங்கென்ன அது அதோட வேறு நல்லா ஆழமாக விட்டு விட்டு விடும்போது மரம் பெருக்க ஆரம்பிக்கும். அதில் தான் நான் கண்ட இதில் என்னென்னா, எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அஞ்சு கஞ்சி கேட்கும்போது என்ன அரசு மாதிரி நடுறான் அவன், என்ன இது மாதிரி நடுறான்ட்டு. இந்த கஜால மரங்கள் இன்னமும் இந்த நிற்கிது. இந்த அஞ்சு கஞ்சி வச்ச மரங்கள் இன்னமும் அதை விழுந்த மரங்கள் இருக்குது, சாஞ்ச மரங்கள் இருக்குது. நான் உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன். அந்த மரங்கள்லாம் இன்னமும் நல்லா பெருத்து அதுவும் வேலைக்கு தான் வருது. சரியா? நல்லா அதில் பெருமான நல்லா பெருத்த மரங்கள் இருக்குது, சிறுத்த மரங்கள் இருக்குது. எதுக்கு சக்தி கூட இருக்கோ, எந்த மரத்துக்கு சக்தி கூட இருக்கோ அது முந்தி வரட்டும். எதுக்கு அதோட சத்து பற்றாக்குறை இருக்கோ அது பின்னாடி வரட்டும். இந்த மரம் அது எடுபட போகுமோ அது முந்தி வரட்டும். அந்த கான்செப்டில் தான் என்னோடய மரங்கள் இருக்குது. இது வரைக்கும் நான் வச்ச மரங்களில் அந்த அஞ்சு கஞ்சடி கான்செப்டில் நிறையா மரங்கள் சக்ஸஸ். சில மரங்கள் வீட்டில் இருக்குது, பெரிய மரங்கள் இருக்குது. இப்போ இங்கே உள்ள மரங்களே உங்களுக்கு நான் சில மரங்களை காமிக்கிறேன். இப்போ என் கைகிட்ட இருக்கிறது மகாகனிங்க. சரியா? இதோட தூரடியை பாருங்கள், இதோட தூரடியை பாருங்கள், இதோட தூரடியை பாருங்கள். இதோட தூரடி 3 வருஷம். விலை 6 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். சாத்தப்பண்ண நர்சரியில் 6 ரூபாய்க்கு, நான் சொல்லி சொல்லி போடுவேன், 6 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்த மரம் இது. மற்றவங்க நீங்கள் பார்க்கலாம், அந்த யூடியூப்லலாம் மரச்செடிகள் விற்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சக்கணக்கில் மரத்தை விற்றுவிட்டு பல கோடி ரூபா சம்பாரிச்சிருப்பாங்க. எப்படின்னா, இந்த மரத்தை வாங்கி வைங்க, இத்தனை இத்தனை இவ்வளோ விலை, இந்த ரேட்டுக்கு போகும், அந்த ரேட்டுக்கு இந்த பலாயை போகும், இந்த பலாயை அந்த ரேட்டுக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு காசு உள்ள நபர்கள் வாங்கலாம். சரியா? காசு உள்ள நபர்கள் நீங்கள் வாங்கி வைக்கலாம், நான் வந்து தப்பு சொல்ல மாட்டேன். இதை பார்த்துட்டு சில ஏமாந்த விவசாயிகள் போய் நடுறீங்க. நான் அந்த 3 ரூபாய்க்கும் 6 ரூபாய்க்கும் வாங்கின செடிகளை தான் உங்கள் கண்ணுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேங்க. சரியா? இது வந்து நான் 6 ரூபாய்க்கு வாங்கினது மகாகனி. சரியா? ஸோ அதனால் அதை நம்பாதீங்க. நான் நிறையா மரங்கள் வச்சுருக்கேன். அதில் எந்த மரம் உங்களுக்கு வந்து வேலைக்கு வருது, எந்த மரம் விலை போகுது, அதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தேக்கு. இது வந்து 3 ரூபாய்க்கு நான் சாத்தப்பண்ண வேண்டாம், அண்ணனுக்கு இல்லை. சரியா? இதுவும் 3 ரூபா தேக்குங்க. சரியா? இது தூரடியை காமிக்கிறேன். ஒரு மரத்தை இதுதான் அதோட தூரடி பார்த்துங்க. இதோட தூரடியை பாருங்கள்.
திருடி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ஒரு பயிற்சி பெற்ற மாதிரி ஒரு ப்ராக்டிக்கல் ரூமு, ப்ராக்டிக்கல். ஏன்னா இந்த இந்த எதுக்கு சொல்கிறது, இந்த இதுக்கு ஒரு மணி கட்டுவோம், இந்த பூனைக்கியா யாருக்கும் எதுக்கு மணி கட்டுற மாதிரி இருக்கும்ல, அதை நானாக இருந்துக்கிறேன். ஸோ அதை உங்களுக்கு ஒரு கண் பார்வைக்கு வைக்கிறேன். நான் வைக்கும் போதெல்லாம் நான் வந்து அப்பயே என்கிட்ட ஃபோன்லாம் இருந்துச்சு. அந்த காலத்துலேயுமே நான் ஃபோன்லாம் வச்சுருந்தேன். பட் வீடியோ மாதிரி ஃபோனில் அந்த கேமராலாம் இருந்துச்சு. நான் அப்போ அது வந்து பதிய தவறிட்டேன். இன்னமும் அந்த மரங்கள் நிற்கிது என்கிட்ட. கஜால விழுந்துட்டு பாக்கி உள்ள மரங்கள் என்கிட்ட இன்னும் நிற்கிது. சரியா? அந்த மரத்தை உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கண் பார்வை வச்சுக்கிறேன். அதே இங்கே இந்த கண்ணில் முடிஞ்சால் வைக்கிறேன். இல்லாட்டி இப்போ சாயந்தரம் போவேன் தோப்புக்கு, வீட்டுக்கு போவேன். அந்த இடத்துல உங்களுக்கு 5 கஞ்சடி வச்ச கான்செப்டை உங்களுக்கு காமிக்கிறேன். களத்தில் வச்ச மரத்தையும் காமிக்கிறேன். இதுவும் 5 கஞ்சடியில் வச்சது தான். பாருங்கள், இதோட வேரை பாருங்கள். சரியா? தேக்க மரம், நாட்டு தேக்கு. இங்கே நிலம்பூர் தேக்குன்னு ஒன்று சொல்லிட்டு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஆட்டோ உரிச்சா எல்லாமே ஆடு தான். சரியா? நல்லா கேட்டுங்க. தேக்குங்கிறது ஒரு ரேட் இருக்குது. அதோட கிரெயின்ஸு, அதோட வயசு. நீங்கள் என்ன தேக்கம் வாங்கினாலுமே மரம் வந்து ஒரே நெட்டுப்போக்கில் போனால் ஒரு குறிப்பிட்ட உயரத்தை தொட்டு மரம் நல்லா பெருத்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு விலை. அது நாட்டு தேக்காக இருந்தாலும் சரி தான், நிலம்பூர் தேக்காக இருந்தாலும் சரி தான். அது நீங்கள் நிலம்பூர் தேக்குன்னு சொல்லிட்டு உங்கள் மண்ணில் நீங்கள் வாங்கி வச்சு, ஏன்னா நிலம்பூர் தேக்கு நான் என் ஊரில் நான் தான் முத முத வாங்கி வந்து வச்சுருப்பேன். அதே என் நிலம்பூர் தோட்டமே என்கிட்ட இருக்குது. நிலம்பூர் தோட்டமில் வரப்புல இருக்குது, கொஞ்சம் தான் வச்சுருக்கேன், அதையும் காமிக்கிறேன். ஸோ அதனால் அது நிலம்பூர் தேக்குன்னு சொல்லிட்டு போய்ட்டு 100 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்து ஒரு 40 50 ரூபா கொடுத்து செடியை வாங்கி 60 ரூபா நான் கிழங்கு தான் வாங்கி வச்சேங்க. சரியா? கிழங்கு தான் வாங்கி வச்சேன். ஸோ நீங்கள் நாட்டு தேக்கை நீங்கள் வந்து பக்காவாக வைக்கலாம். இது வந்து நாட்டு தேக்கு. அதனால் ஏன்னா இலையை கருத்து பார்த்தா அப்படிலாம் இல்லை, மரத்துக்கு வந்து வயசு, அதோட முதிர்ச்சி தன்மை, அதோட பட்டை விரியும் தன்மை, அதோட ஸ்ட்ரக்சர், அதுகள் இருந்தால் தான் தேக்குக்கு விலை. அது எந்த தேக்காக இருந்தாலும் சரி. நீங்கள் தம்பி ஒரு தேக்கு தேக்க மரம், நாட்டு தேக்க மரம் காமிக்கிறேன் இருக்கேன். நான் முடிஞ்ச நேரம் கிடச்சா அந்த தேக்க மரத்தை உங்களுக்கு காமிக்கிறேன். அதோட ரேட்டு என்னென்னு நான் கணிச்சு உங்களுக்கு சொல்கிறேன் இப்போ. சரியா? அதனால் நீங்கள் வந்து ஏமாந்து வாங்கி வைங்க. இதனால் காசுன்னு சொல்லிட்டு போய் நிலம்பூரில் வாங்கி காசு சம்பாதிக்க போகிறோம் அப்படின்ட்டு நீங்கள் அதை போய் வாங்கி வைக்க வேணாம். இதுவும் வந்து தேக்கு, இது நாட்டு தேக்கு, இதுவும் நாட்டு தேக்கு. இதோட இதெல்லாம் 3 வயசு. சரியா? இதெல்லாம் 5 கஞ்சடி வச்சது. இது வாங்க காமிக்கிறேன். இது வந்து மாகாக்கனி 5 கடி தூரடியை பாருங்கள். இங்கே வந்து இப்போ திருப்பி வந்து இதெல்லாம் கருங்காலி உள்ளே வைக்க போகிறோம். தம்பி ரஞ்சித்து, தம்பி அர்ஜுன் கிங்கு வராங்கட்டு. இதில் தான் அவன் தம்பி தான் வந்து எப்போவுமே கழிச்சு விடுவான். உங்களுக்கு மரங்கள் கழிக்கணும்னா நம்பர் வைக்கிறேன். அவன் கரெக்டாக கழிக்க தெரியும், எப்படி கழிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அவன் மரம் கழிக்கிற ஆளுங்க. பட் இந்த மரங்கள் கழிக்கிறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக தெரிஞ்சிருக்கணும், தெரிஞ்சால் தான் கழிக்க முடியும். அதனால் என் தம்பி அர்ஜுன் அது ஒரு விடாமுயற்சி, பெரிய உழைப்பாளி.
மரம் செடிகள் பெரும் விவசாயி, பயங்கரமான அறிவு கொண்டவன். எந்த மரங்கள் தென்னை மரங்களோ என்ன வேணும் மரங்களோ வைக்கணும்னா நம்பர் வைக்கிறேன். தம்பியை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் ரஞ்சித் நம்பர் வைக்கிறேன். தம்பிகிட்ட ஃபோன் இல்லை, ஃபோன் வச்சுக்க மாட்டாப்புல. இருந்தாலும் நம் இரவு ரெண்டு பேரும் ஒன்றா தான் வருவாங்க. இது வந்து வைக்க போகிறது படாக்கு வைக்க போகிறோம். இதில் எடுத்து போகிறது தம்பி இது அதுக்கு இலையை காமிச்சு போடுவோம். படாக்குக்குள்ளே பூவரசம் வைக்க போகிறோம். எடுத்து போடுவோம். நம்ம செடியை வச்சுட்டு உங்களுக்கு நம்ம காலையில் வரேன்.
ரஞ்சித் நம்பர் எடுத்துட்டு
இதில் ஒரு 6 வகையான மரங்கள் இருக்குங்க அதுக்குள்ளேயே. சரியா? அந்த 5 கஞ்சடியில் ரோஸ்வுட் இருக்குது, வேங்கை இருக்குது, மகாகனி இருக்குது, தேக்கு இருக்குது, செஞ்சந்தனம் இருக்குது, எல்லாமே இருக்குது இதில். சரியா? 5 கஞ்சடி தான். எந்த மரம் கிளம்பி வரும் வரட்டும், அதான் என்னோடய ஒரு கான்செப்ட். ஒரு 10 வருஷத்தில் ஒரு மரம் பெருக்கும், 20 வருஷத்தில் மரம் பெருக்கும். நம்மளுக்கு அந்த அந்த மரங்கள் எது என்ன வேலைக்கு, அந்த நேரத்தில் என்ன வேலைக்கு, ஒரு கால் கட்டில் காலுக்கு வருதா, இல்லை ஒரு பெஞ்சு காலுக்கு வருதா, இல்லை ஒரு டைனிங் டேபிள் காலுக்கு வருதான்னா அந்த மாதிரி மரங்களை அப்போ கழிச்சிக்கும் போது அந்த மரங்கள் தேர்ந்தெடுத்தோம். அதனால் நான் வந்து மரங்களை வந்து வர்ற மரங்கள் வரட்டும்னு அப்படி வைக்கிற ஆள் தான். அதனால் எனக்கு ஒன்றும் பற்றி கவலை இல்லை. ஏன் இதை நான் நீங்கள் பின்பற்ற வேணாம், பாவம் நிறைய பேர் இதை நம்பி வைப்பீங்க. அதை சொல்ல மாட்டேன். மரத்தை மனக்கோட்டை கட்டாதீங்க. இத்தனை லட்ச ரூபாய்க்கு போவோம், இத்தனை லட்ச ரூபாய்க்கு போவோம், இத்தனை கோடி ரூபாய்க்கு போவோம் மரங்கள் அப்படின்னு மனக்கோட்டை கட்டி வைக்காதீங்க. யாரையும் நம்பி மரம் வைக்காதீங்க. ஏன்னா அன்னைக்கு மரம் நீங்கள் வாங்கி வைக்கிற மரம், நீங்கள் வந்து ஒரு 500 ரூபாய்க்கு மரம் வாங்கியிருப்பீங்க, 600 ரூபாய்க்கு மரம் வாங்கியிருப்பீங்க, 700 ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி வாங்கி ஏமாற வேணாம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு தெரியாது எந்த மரம் என்ன விலைக்கு போகும்ட்டு. நான் சொல்கிறேன்ல, இந்த சிசுன்னு ஒரு மரம் இருக்கும், யாருக்குமே என்னென்னு தெரியாது. அந்த மரத்தை என் நம்பிட்டே 30,000 ரூபாய்க்கு கொடுத்தேன். என்கிட்ட இருந்த மரத்தை 30,000 ரூபாய்க்கு அவன் வந்து பெஞ்சு அடிச்சு போட்டிருக்கான். நான் உங்களுக்கு அதை காணொலியில் வைக்கிறேன். அதோட இன்றைக்கி ரேட்டு ஆசாரி கூலியெல்லாம் சேர்த்துட்டு 1,60,000 ரூபா. சரியா? அது உங்களுக்கு அந்த ஃபோட்டோ உங்களுக்கு வீடியோவும் வைக்கிறேன். சிசு மரம். ஏன்னா அன்னைக்கு அது என்ன ரேஞ்சுக்கு போகும், ரேட்டுக்கு போகுங்கிறது. அதனால் தெரிஞ்ச மரத்தை வாங்கி நடுங்க. வேங்கை, படாக், தேக்கு, இது என்ன மகாகனி. மகாகனி நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, மாமரம் கேரளாவில் வந்து மாமரம் மாதிரி தான் அதுக்கு ஒரு ரேட்டு இல்லை, பெருசாக ரேட்டெலாம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் மகாகனி வாங்கி வைக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும். விரைவில் பயனுக்கு வருது அந்த மரம். ஆனால் அதுக்கு வெள்ளை அடிக்குங்கிறாங்க, நிறைய இடத்துல வெள்ளை அடிக்குது அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. பட் வந்து நான் பார்த்ததில்ல இந்த சிசு போல மரங்கள் விரைவில் நல்லா வருது. இப்போ இதுக்கு வருது. படாக்கு, தேக்கு இன்னும் சொல்லிட்டு போனோம். ரோஸ்வுட் வந்து வெட்டக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டில் சட்டம் இருக்குது. அதனால் பாருங்கள் என்னன்ட்டு. சரியா? அதனால் இது பாருங்கள், இதில் பாருங்கள், எல்லாமே 5 கஞ்சி அடி தாங்க. வர்ற மரம் வரட்டுங்க, வராத மரம் இருக்கட்டுங்க, அதை பற்றி கவலைப்பட போகிறது இல்லைன்னா. ஆனால் இதிலேயே நிறையா மரங்கள் பெரிய பெருத்து மரங்கள்லாம் பெரிய நல்ல தூரடி கட்டு தூர்க்கட்டு பெருசாக இருக்குது. இந்த ரோஸ்வுட்டை பொறுத்த வரைக்கும் விரைவில் பெருக்காது, சின்ன சின்னமாக தான் பெருக்கும். ஆனால் பெருக்க அது எவ்வளோ எவ்வளோ சிறுத்து சிறுத்து பெருக்குதோ அவ்வளோக்கு வைரம் பிடிக்குதுன்னு அர்த்தம்.
இது இப்போ நாங்கள் வந்து படாக்கும் இதுவும் வைக்க போகிறோம், கருங்காலி இதுக்குள்ளே வைக்க போகிறோம். அதே மாதிரி உங்களுக்கு கண்ணாடி எடுத்து போகிறோம். இங்கே ஒரு முடுக்கில் வந்து தம்பியை வந்துட்டு வச்சுட்டு கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் இப்போ இங்கே பார்க்குறேன், வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. நல்லா ஏதோ சப்ஜெக்ட் வந்து விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். நல்லா விலைகள் வந்து மரங்களை தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து காயா நல்ல மரங்க இருக்காங்கிறது ஒரு முதிர்ச்சி அடைஞ்சால் தான் தெரியும். கிரெயின்ஸ் நிறையா பேர் சொல்கிறாங்க, கேரளாவில் பார்த்தவங்க அதில் கிரெயின்ஸ் கம்மியாக தான் மரம் இருக்குங்கிறது, கிரெயின்ஸே இருக்காதுன்னு தான் சொல்கிறாங்க, நார் அடிக்குங்கிறாங்க. அது உண்மையாக தான் தெரியல, நம்ம அறுத்து பார்க்காம சொல்லக்கூடாது. ஆனால் என்ன டைம் காய மரம் நிற்கிதுங்க, ஒரு 5-6 பெரிய மரங்கள் நிற்கிது. ஆனால் ஒரு மரத்தை அறுக்க போகிறேன். அறுத்துட்டு நான் உங்களுக்கு அதை வந்து நான் ஒரு காணொலியாக வைக்கிறேன், சப்ஜெக்டாக வைக்கிறேன். ஸோ அதனால் ஒரு 10 தேக்க மரத்துக்கு ஒரு நம்ம வைக்கிற பொருள் நம்ம மண்ணுக்கு என்ன மண்ணுக்கு எந்த மண்ணுக்கு வருதோ அதை வைங்க. இப்போ காயா பொறுத்தவரைக்கும் நான் பார்த்தது தேக்கு வந்து தண்ணி நீர் தேங்குனா வராதுங்க. தேக்கு, வேங்கை, இந்த மாதிரி மரங்கள் வந்து நீர் தேங்கினா பட்டு போகும். காயா கிட்ட வந்து அந்த அந்த வேலை இல்லைங்க. தண்ணிக்குள்ளே நின்றுச்சு அப்படி மரங்கள் கன்று. என் தம்பி எங்கள் அப்பா தோட்டத்துக்குள்ளே போட்டு வச்சுருக்கான், நான் அதையும் காலையில் வைக்கிறேன். தண்ணிக்குள்ளே நின்றுச்சுங்க. அது அப்படியே பெரிய இந்த இந்த சைஸில் இருக்குது. இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாருங்க, அப்படி இந்த சைஸில் ஒரு சில மரங்கள் அந்த சைஸில் வந்துருக்குங்க. சரியா? எல்லாமே 5க்கு 5 அடி தான். இப்போ இந்த இதிலே பார்த்தோம்போது இந்த மரம் வேங்கை வந்து இதில் பெருசாக கிளம்பலை. நான் ஒரு 6-7 வகையான மரங்கள் இதுக்குள்ளே வச்சுருக்கேன். அதில் எந்த மரம் கிளம்பிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகாகனி, தேக்கு, அதான் கலந்து வைக்க சொல்கிற மரங்கள் வந்து ஒரு மண். ஆனால் கீழே மரம் 5க்கு 5 அடி என்னென்னா அந்த மண் கீழே அதுக்கு அந்த வேருக்கு கீழே அது இந்த பூமிக்கு கீழே எவ்வளோ ஆழத்துக்கு போய் அதை வந்து முந்திக்கிட்டு போய் சத்துக்களை எடுத்து அதை வந்து மேலே கொண்டு வரது வந்து அது எது முன்னாடி வரணும் அவன் வெற்றி பெற்றவன்னு வச்சுக்குவோம். பின்னாடி வர பின்னாடியே வரட்டானா தோக்க மாட்டான், உயிரோட தான் இருப்பான். அதான் என்னோடய கான்செப்ட்டுங்க. நான் பார்த்ததில்ல. சரியா? நான் வந்து பெரிய மர ஆராய்ச்சியாளர்லாம் இல்லை. இது வந்து நான் வந்து ப்ராக்டிக்கலாக நான் பார்த்ததுங்க. நான் தான் சொல்கிறேன்ல, நிறையா மரங்களை அறுத்து பார்த்துருக்கேங்க. காற்றுல விழுந்த மரங்களை நான் வச்ச மரங்களை அறுத்து பார்த்து அதை டைனிங் டேபிள் செஞ்சுருக்கேன். அதில் வந்து ஃபர்னிச்சர் செஞ்சுருக்கேன். இது அது என்ன உட்கார்ற சோஃபா செட்டு செஞ்சுருக்கேன். ஒரு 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 நண்பருக்கு வீடு கட்டுறதுக்கு நிறையா மரங்கள், என்னோடய மரங்கள் போயிருக்கு. கஜா டயத்தில், சரி கொரோனா டயத்தில் வந்து இந்த கோயம்புத்தூர் சைடுக்கு ஒரு நண்பருக்கு கொடுத்து விட்டேன். ஆமாம், அவர் பேர் நான் சொல்ல ஆசைப்படல. ஸோ அவருக்கு ஒரு ஒரு அவரோட வீடு கட்டுறதுக்கு என்னோடய மரங்கள் போயிருக்கு. அது என்ன சந்தோஷம். அதை நான் வச்ச மரங்கள் எல்லாமே அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி மரங்கள் 5க்கு 5 அடி வச்ச மரங்கள்ங்க. அதனால் நீங்கள் வைங்க, மனக்கோட்டை கட்டாதீங்க. மரங்கள் வைக்கும்போது மனக்கோட்டை கட்டாதீங்க. இத்தனை கோடிக்கு போகும், இத்தனை லட்சம் போகும், பேச்சை நம்பாதீங்க. அவன் வாங்கி வைங்க, அவன் சொல்கிறத நம்பாதீங்க. மரத்தை வைங்க, ஆனால் அவன் சொல்கிறத நம்பி வைக்காதீங்க மரங்களை. சரியா? நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த். என்னோடய காட்டை உங்களுக்கு காமிச்சிடுறேன். இந்த காடு எப்படி இருந்துச்சுன்ட்டு பழைய காணொலி வைக்கிறேன், அதையும் பாருங்கள். மரம் வந்து பெரிய பெரிய மரமாக இருக்குங்க. அதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் எப்படின்னு தெரியல. நான் எனக்கு பொறுத்த வரைக்கும் அது 3 வருஷத்துக்குள்ள ஒரு ஏஜுக்கு உள்ள மரமாக இருக்குது. அதை பற்றி இந்த பையன் பாருங்கள், இங்கே இருக்கா. இப்போ வந்து செம்மரம், அது இது கிளம்பலை. இதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல சரியா? அதுக்கு அடுத்து ஒரு ரோஸ் வுட் இருக்குது, அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரியா? இங்கே ஒரு செம்மரம் இருக்குது, இங்கே ஒரு செம்மரம் இருக்குது, அது எப்படி இருக்குது பாருங்கள்.
இங்கே போதும். அப்படியே செம்மரத்தை பொறுத்த வரைக்கும் முதிர்ச்சி அப்படியே பட்டை விரிஞ்சிக்கிட்டு தான் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிளம்பும். ஒரு 4-5 வருஷம் கழிஞ்சு தான் அது வந்து மரம் பெருக்க கிளம்பும். அதனால் செம்மரம் வந்து வச்ச உடனே பெருசாக வந்துடும் அப்படிலாம் இருக்காது. ஏன்னா என் தோட்டத்தில் இருக்குது, பெரிய மரங்கள் இருக்குது, அதையும் காமிக்கிறேன். இப்படியே தான் இருந்துச்சு, சாஞ்சு சாஞ்சு விழுந்துக்கிட்டே இருக்கும். எடுத்து கட்டி கட்டி பார்த்துட்டு என் தம்பி வெட்டணும்னு சொல்லிட்டான். நான் வெட்ட வேணாம், இருக்கட்டும் பார்த்துக்கோம்னு. இன்றைக்கி அந்த மரங்கள் வந்து கஜால பார்த்து விழுந்துருச்சு. இன்னும் சில மரங்கள் இருக்குது. இன்றைக்கி நான் சாயந்தரம் நேரம் கிடைக்கும் போது நான் இங்கே போய் வச்சுட்டு இந்த செடிகளை வச்சுட்டு அங்கே போய்ட்டு நான் உங்களுக்கு காண எடுத்து வைக்கிறேன். செம்மரங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். செம்மரம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லேட் க்ரோத் தான். ஆனால் ஒன்ஸ் மண்ணை பிடிச்சி வந்துருச்சு அப்படின்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான், ரஜினிகாந்த் மாதிரி தான். லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவான் நம்ம தலைவன் அப்படிங்கிற மாதிரி தான் செம்மரம் வருவார். பட் விற்பனை வாய்ப்பு மிகவும் ஒன்றுமே இல்லைங்க செம்மரத்துலலாம். ஆசைக்கு வைங்க, வீட்டில் செம்மரம் இருக்கணும் அப்படிங்கிற ஆசைக்கு வச்சுருந்தா வைங்க. சந்தன மரங்க, நாட்டு சந்தன மரம் கட்டாயமாக வைங்க. எவ்வளோக்கு உங்களுக்கு இடங்கள் இருக்குது, உங்களை காக்க முடியும், காப்பாற்ற முடியும் அப்படின்னு தான் நாட்டு சந்தன மரத்தை கண்ணை மூடிட்டு வைங்க. 15 வருஷம், 18 வருஷம், 20 வருஷத்துலேயே உங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட் மணி கிடைக்கும். நிறையா மரங்கள் வீட்டை சுற்றி வச்சிங்கன்னா, வீட்டை சுற்றி வெளியில் வச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதை வந்து கண்காணிக்க முடியும், அதை வந்து என்னால் காப்பாற்ற முடியும், என்னால் நான் எங்கே போனாலும் அதை காவந்து பண்ண முடியும் அப்படின்னு இருந்தீங்கன்னா, ஏன்னா திருநங்கையிலேருந்து நிறையா வெட்டிட்டு போகிறாங்க. ஸோ திருநங்கையில் என்னால் காவந்து பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து அழகாக வைங்க. வீட்டுக்கிட்ட ஒரு 10 சென்ட் இடம் இருக்குது, ஒரு 20 சென்ட் வச்சுருக்கேன், வீடு நடுவில் இருக்குது, கேப்பில் வந்து மரச்செடிகள் இல்லை, இங்கே வைக்க போகிறோம் நம்ம. சரியா? இந்த இடத்துல வைக்க போகிறோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.